இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் பத்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஒலிவியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஒலிவியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஒலிவியா கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக கொடூரமாக துன்புறுத்தப்பட்டு மறைசாட்சியாக உயிர் துறந்த கன்னியரும் கிறிஸ்தவ புனிதரும் ஆவார். இவர் கிபி ஏறக்குறைய நானூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உன்னதமான சிசிலியன் குடும்பம் ஒன்றில் பிறந்த அழகிய மகளாவார். சிறு வயதிலிருந்தே ஏழைகளுக்கு தொண்டாற்ற விரும்பிய இச்சிறுமி தமது குடும்பத்துக்கே உரித்தான வசதியான வாழ்க்கையை விட்டுவிட்டு தம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணித்துக் கொண்டார். கிபி நானூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சிசிலியை வெற்றி கொண்ட பண்டல்ஸ் அரசன் ஜென்ஜெரிக் என்பவன் பலேர்மோ மாநிலத்தை முற்றுகையிட்டதுடன் அநேக கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொன்றான். ஒலிவியா தமக்கு பதிமூன்று வயதான போது நோயாளிகளுக்கு வேண்டிய சேவைகளை செய்ய தொடங்கினார். தமது கிறிஸ்தவ விசுவாசத்தில் திடமாக உறுதியாக இருக்குமாறு பிற கிறிஸ்தவ மக்களை வேண்டிக் கொண்டார். அவருடைய ஆத்மாவின் வலிமையால் பண்டல்ஸ் ஈர்க்கப்பட்டிருந்தது. அவருடைய விசுவாசத்திற்கு எதிராக எதுவுமே நடக்க முடியாது என்பதையும் அறிந்திருந்தது. பண்டல்ஸ் மக்கள் அவரை டுனிஸ் நகரத்துக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு ஒலிவியா பல அற்புதங்களை நிகழ்த்த தொடங்கினார். ஏராளமான பாகான் இன மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மனம் மாற்றினார். இதனால் கோபமுற்ற அந்நகர ஆளுநர் ஒலிவியாவை கொடிய விலங்குகள் இருக்கும் காட்டில் கொண்டு தனிமையில் விட உத்தரவிட்டான். ஒன்று, ஒலிவியா பசி பட்டினியால் சாகணும் அல்லது பசியெடுத்த காட்டு மிருகங்களுக்கு இரையாகணும் என்ற எண்ணத்தில் அவரை காட்டில் கொண்டு விட்டான். ஆனால் அவர்களது எண்ணம் ஈடேறவில்லை. அங்கிருந்த காட்டு மிருகங்கள் அவரை சீண்டவே இல்லை. அவரை சுற்றிலும் அமைதியுடன் திரிந்தன. ஒருமுறை டூனிஸ் நகரத்திலிருந்து வேட்டையாடும் நோக்கில் ஒலிவியா இருந்த காட்டிற்கு வேட்டையாட வந்த சிலர் அங்கே ஒலிவியாவை கண்டு அவரது அழகில் ஆசை கொண்டு அவரை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றனர். ஆனால் ஒலிவியா இறை வார்த்தைகளை கொண்டு அவர்களையும் மனம் மாற்றினார். பாகான் இன இளைஞர்களாகிய அவர்களை கிறிஸ்தவ வேதத்திற்கு மனம் மாற்றினார். அவர்களுக்கு அங்கேயே திருமுழுக்கு அளித்தார். காட்டிலிருந்து வெளியே வந்த ஒலிவியா டுனிஸ் பகுதியில் உள்ள நோயுற்ற மக்களை அற்புதமாக குணமாக்கினார். துன்புறும் மக்களை அதிசயமாக ஆறுதல் படுத்தினார். எண்ணற்ற பாகான் இன மக்களை கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு மனமாற்றினார். இவற்றையெல்லாம் கேள்வியுற்ற ஆளுநர் ஒலிவியாவை கைது செய்து சிறையில் அடைத்தார். மனம் மாறி வருத்தம் தெரிவித்து கிறிஸ்தவ விசுவாசத்தை கைவிட சந்தர்ப்பம் அளித்தார். ஆனால் இவை யாவற்றையும் மறுத்த ஒலிவியா கிறிஸ்தவ விசுவாசத்தை கைவிட தீர்க்கமாக மறுத்தார். சிறையில் அடைக்கப்பட்ட ஒலிவியாவின் ஆடைகள் களையப்பட்டன. சிறுமி என்றும் பாராமல் இரக்கமற்ற வகையில் அவர் அடித்து துன்புறுத்தப்பட்டார். கொதிக்கும் எண்ணெயில் உள்ள கொப்பரையில் மூழ்கடிக்கப்பட்டார். ஆனால் இத்தகைய சித்திரவதைகள் அவருடைய உடலில் எந்த விதத்திலும் தீங்கு இழைக்கவில்லை. அதேபோல கிறிஸ்தவ விசுவாசத்தை கைவிடும் அளவுக்கு அவரது மனமும் பலவீனப்படவில்லை. இறுதியில் கிபி நானூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஒலிவியாவின் தலை துண்டிக்கப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார். அவரது ஆன்மா ஒரு புறா வடிவில் வானோக்கி பறந்து சென்றதாக கூறப்படுகிறது. இவ்வாறு கொடிய வேதனைகளை அனுபவித்த போதிலும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் நிலைத்து நின்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாமும் கிறிஸ்துவின் மீது மிகுந்த நம்பிக்கையுடையவர்களாய் கிறிஸ்தவ விசுவாசத்தில் வளர்பவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.